அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற தீபாவளி திருநாள் நாடு முழுவதும் மிகச் சிறப்பாக கொண்டாடுகிற ஒரு திருநாளாக நாம் தமிழகத்திலே கடைபிடித்து வருகிறோம். அந்த வகையிலே தீபாவளி திருநாளில் இயற்கை சுற்றுச்சூழல் பாதிப்புகள் நிறைய பாதிப்புகளை உருவாக்கும் என சமூக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். நாம் தீபாவளி திருநாளிலே சின்னஞ்சிறு குழந்தைகளை கவனமாக பட்டாசு வெடிக்கின்ற பொழுது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். சிறிய குழந்தைகளுக்கு அறியாமையிலே செய்யப்படுகிற பொழுது சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டுவிடும். அவைகளை தவிர்க்க வேண்டும். மரம் நிறைந்த பகுதிகளிலே நாம் பட்டாசுகளை வெடிக்கின்ற பொழுது மரங்களிலே மேலே இருக்கின்ற பகுதிகளிலே பறவைகள் கூடு கட்டி வைத்திருக்கும், முட்டை வைத்திருக்கும். அந்த பறவைகளெல்லாம் பயந்து வெகு தூரம் பயந்து ஓடிவிடும். ஓடிவிட்டால் மீண்டும் அந்த கூட்டுக்கு திரும்பாது, குஞ்சு பொரிக்காது, குஞ்சுக்கு இரை கொடுக்க முடியாது. ஆக தொடர்ந்து நாம் அந்த பட்டாசுகளை உபயோகப்படுத்துகிற பொழுது அவைகளெல்லாம் சிலது மாண்டு போவதற்கு குஞ்சுகளெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது. அவைகளெல்லாம் தவிர்க்கின்ற வண்ணம் மரம் நிறைந்த பகுதிகளிலே தவிர்க்க வேண்டும். சிறிய குழந்தைகளுக்கு பட்டாசுகள் வெடிக்கின்ற பொழுது கவனமாக இருக்க வேண்டும். ஓலை தீப்பற்றக்கூடிய இடங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். அரசாங்கம் பல்வேறு வகைகளிலே பல்வேறு வழிகாட்டுதல்களை கூறிக்கொண்டிருந்தாலும் கூட நாமும் விழிப்புணர்வோடு இருந்து இந்த தீபாவளியை சிறப்பித்திட வேண்டும். சுற்றுச்சூழலுக்கும் தீங்கு விளைவிக்காத வண்ணம் நமது பகுதிகளில் வளர்த்தி வருகிற கால்நடைகள், செல்லப்பிராணிகள், நாய், பூனை ஆகியவை, பறவைகள் இவைகளுக்கெல்லாம் இடையூறின்றி நாம் பட்டாசு வெடித்து கொண்டாடிட வேண்டும். அந்த வகையிலே உரிய அறிவுறுத்தலை நமது கிராமங்களில் வாழுகின்றவர்கள், நகரங்களிலே வாழுகின்றவர்களெல்லாம் கடைபிடித்து உதவிட வேண்டும். சுற்றுச்சூழலை மாசை கட்டுப்படுத்துவது மட்டுமின்றி பூமியிலே வாழுகிற ஜீவராசிகளுக்கும் இடையூறின்றி அவைகளெல்லாம் மிக பாதுகாப்பான முறையிலே இந்த தீபாவளி கொண்டாடிட வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொண்டும் இந்த வருகின்ற தீபாவளியெல்லாம் ஒரு மிகச்சிறந்த ஒரு தீபாவளி திருநாளாக அமையட்டும் என வாழ்த்தி மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.